கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பரதன் கிண்ண அரையிறுதிப் போட்டியில் பெனால்டி ஆட்டத்தில் பலம் பொருந்திய புத்ராஜெயா அணியை மண்ணை கவ்வச் செய்து இறுதி ஆட்டத்திற்கு நெகிரி செம்பிலான் அணி தேர்வானது. இரு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் இரு அணி ஆட்டக்காரர்களும் தங்களின் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரசிகர்களின் அமோக ஆதரவை பெற்றனர். அப்போட்டியின் முதல் பாதி ஆட்டத்தில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் எண்ணிக்கையில் என் எஸ் ஐ ஏ எனும் நெகிரி செம்பிலான் அணி முன்னணியில் இருந்தது. அக்கோல்களை முறையாக அந்த அணியும் ஆட்டக்காரர்களான சரண்ராஜ் மற்றும் ஃபாரிஷ் போட்டு வெற்றிக்கான பிள்ளையார் சுழியை போட்டனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பாதி ஆட்டத்தில் புத்ராஜெயா ஒரு கோலை போட்ட வேளையில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் எண்ணிக்கையில் நெகிரி செம்பிலான் அணி தொடர்ந்து முன்னணியில் இருந்தது. ஆட்டத்தின் இறுதியில் வழங்கப்பட்ட கூடுதல் எட்டு நிமிட ஆட்டம் முடியும் தருவாயில் புத்ராஜெயா அணி தனது இரண்டாவது கோலை அடித்து ஆட்டத்தை சமநிலைக்கு கொண்டு வந்தது. வெற்றி யார் பக்கம் என்பதை முடிவு செய்ய வழங்கப்பட்ட பெனால்டி ஆட்டத்தில் நெகிரி செம்பிலான் அணியைச் சேர்ந்த ஆட்டக்காரர்கள் ஃபர்ஹான், அவினாஷ் மற்றும் மயூரன் ஆகிய மூவரும் மூன்று கோல்களை அடித்து நெகிரி செம்பிலான் இந்தியர் சங்க அணிக்கு வெற்றியை பெற்றுத் தந்து இறுதி ஆட்டத்திற்கு களமிறங்க வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். இதனிடையே மற்றுமொரு ஆட்டத்தில் மலாக்கா அணியை வீழ்த்தி இறுதி ஆட்டத்திற்கு தேர்வாகியுள்ள திரங்கானு அணி எதிர்வரும் இறுதி ஆட்டத்திற்கு தேர்வாகியுள்ள நடப்பு சாம்பியனான நெகிரி செம்பிலான் அணியுடன் மோதவுள்ளது. இப்போட்டியில் பரதன் கிண்ணத்தை தற்காத்து வெற்றியை நிலைநிறுத்துவோம் என நெகிரி செம்பிலான் அணி நிர்வாகி டாக்டர் ஹாஜி வாசர் அப்துல் வக்கீல் அதற்கான தயார் நிலையில் நெகிரி செம்பிலான் அணி ஆட்டக்காரர்கள் உள்ளனர் என கூறினார். இந்த இறுதியாட்ட போட்டிக்கான தேதி இன்னும் முடிவாகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Salam sejahtera. வணக்கம் அனைவருக்கும். நான் வந்து Bharathan Cup N S I Negeri Sembilan team management team manager பேசுகிறேன். நேற்று நடந்த செமிஃபைனல் புத்ராஜெயாவுக்கும் நெகிரி செம்பிலானும் நல்லா அருமையான கேம், ரொம்ப விறுவிறுப்பான கேம். யார் யார் அங்கே வந்தாங்களோ அவங்களுக்குலாம் கண்குளிரான காட்சி அந்த கேமை பார்த்தது. ஸோ நல்லபடியாக ஜெயிச்சிட்டோம். மொத ரெண்டு கோல் போட்டு நாங்கள் தான் வின்னிங்கில் இருந்தோம். எதிர்பார்க்காத அளவு புத்ராஜெயா திறமையை காட்டி சமநிலை கொண்டு வந்துட்டாங்க ரெண்டு ரெண்டுக்கு. அப்புறம் எக்ஸ்ட்ரா டைம் போய் பெனால்ட்டியில் வந்து நாங்கள் நல்லபடியாக எங்கள் திற எங்கள் பிளேயர்ஸ் வந்து ஒன்றும் திறமையை காட்டி நல்லபடியாக ஜெயிச்சிட்டோம்.
ஸோ நாங்கள் வந்து ஃபைனலுக்கு நெக்ஸ்ட் ரவுண்ட் ஃபைனல் போகிறோம், கப்பை தூக்குறோம். ஒன்று ஒன்று வந்து புத்ராஜெயா வந்து நேற்று அருமையான விளையாட்டு விளையாடிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களும் நெகிரி செம்பிலான் சளைச்ச ஆள் இல்லை. எங்கள் வேலை திறமையை காட்டணும். எங்களை எங்கள் கோச் உண்மையிலே சூப்பர் கோச்சஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க திறமையை காட்டி பிளேயர்ஸை வந்து எவ்வளோக்கு எவ்வளவு உற்சாகப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு உற்சாகப்படுத்தி நல்ல ஒரு திறமையான விளையாட்டை காட்டியிருந்தாங்க. நேற்று விளாண்ட விளையாட்டு வந்து இது இதுக்கு முன்னாடி விளாண்ட விதத்தை விட நேற்று அருமையாக எக்ஸ்ட்ரா எனர்ஜியோடு விளாண்டு நல்லபடியாக ஃபைனல் வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அனைவருக்கும் நன்றி. நேற்று வந்து திடலே வந்து நிறைந்து போயிருந்தது. புத்ராஜெயா சப்போர்ட்டும் சரி, நெகிரி செம்பிலான் சப்போர்ட் சரி, ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி சப்போர்ட்டை நல்லா நெகிரி செம்பிலானுக்கு நெகிரி செம்பிலான் சப்போர்ட் பண்ணி எல்லாம் கத்த போகும்போது மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பேரை கேட்க போகும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபைனல்லையும் கேட்கணும், ஃபைனலில் நெகிரி செம்பிலான் ஜெயிக்கணும். நீங்கள் வந்து முழு ஆதரவுடன் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த பரதன் கப்பை எப்படியாவது போன வருஷம் நம்ம தான் தூக்கணும், இந்த வருஷம் நம்ம தான் தூக்குவோம். தெலங்கானாவும் நல்லா திறமையான விளையாட்டுக்காரர்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் நெகிரி செம்பிலான் சளைத்தார்கள் இல்லை, கண்டிப்பாக வந்து திறமையை காட்டுவோம், ஜெயிப்போம். எங்களுடைய மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. கேம் பாருங்கள், ஃபுட்பால் பாருங்கள், ஃபுட்பாலை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.